மேசராசி அன்பர்களே, இந்த அக்டோபர் மாதம் குரு பகவான் வக்ரமாக இருக்க போகிறார். சனி பகவான் ஏற்கனவே வக்ரமா இருக்கு. இந்த மாதத்தினுடைய பிற்பகுதியில் செவ்வாய் நீச்சம் அண்ட் சூரியனும் நீச்சம். என்ன மாதிரியான பலன்களை தரப்போகிறது என்பதை டீட்டெயிலாக செக்மெண்ட் வைஸாக பார்க்கலாம். முதலில் தொழில், வேலை, வியாபாரம் எப்படி இருக்கும்னு பார்க்கும் பொழுது பத்தாம் அதிபதியை பார்க்கணும். அந்த பத்தாம் அதிபதியாக இருக்கக்கூடிய சனி பகவான் பதினோராம் இடம் என்கின்ற லாபஸ்தானத்தில் ஆட்சி பலம் பெற்று வக்ரமாக உட்கார்ந்திருக்கார். குருவினுடைய பார்வையும் பார்த்தீங்கன்னா பத்தாம் இடத்தின் மீது பதிகிறது. அப்போ ஒரு நல்ல மாற்றத்தை எதிர்பார்க்கக்கூடிய ஒரு காலகட்டம் தான் இந்த மேசராசி என்பவர்களுக்கு. நல்ல மாற்றமும் வரும். எந்த எல்லாம் விட்டு வைத்தீர்களோ, தொழில் ரீதியாக ஒரு தேக்க நிலையில் இருந்த விஷயங்கள் எல்லாமே இப்போ தூசு தட்டி அதை எடுத்து சரி செய்து அதன் மூலமாக உங்களுக்கு ஒரு வளர்ச்சியை கொடுக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக நிச்சயமாக அமையும். அதே சமயத்தில் வேலை இல்லாதவர்கள், இதுவரைக்கும் கடந்த இரண்டு மாதங்களாக ஒரு நல்ல வேலை கிடைக்கலையே அல்லது வேலைக்கு எதிர்பார்த்து இன்டர்வியூ அட்டன் பண்ணி எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கக்கூடிய இந்த மேசராசி என்பவர்களுக்கு நல்ல செய்திகளை கொடுக்கக்கூடிய ஒரு மாதமாக நிச்சயமாக அமையும். இந்த மாதத்தினுடைய பிற்பகுதியில் பார்த்தீங்கன்னா நிச்சயமா நீங்கள் இடமாற்றமாக இருந்தாலும் சரி, அது ப்ரொமோஷன் சார்ந்த விஷயங்களும் உங்களுக்கு வர இருக்கிறதுன்னு சொல்லலாம். ஏன்னா வேலையை சொல்லக்கூடிய அந்த ஆறாம் அதிபதி உச்சபலத்தோட வலிமையாக இருந்து இந்த மாதத்தினுடைய பிற்பகுதியில் உங்க ராசியை பார்க்கிறார். அப்போ நீங்கள் வேலைக்காக எதிர்பார்த்து காத்து கொண்டிருப்பவர்களுக்கு நல்ல வேலை, படித்த படிப்புக்குண்டான வேலை கிடைக்கக்கூடிய ஒரு காலகட்டம் தான் இந்த அக்டோபர் மாதம். வியாபார ரீதியிலும் பார்த்தீங்கன்னா முன்னேற்றத்தை கொடுக்கக்கூடிய அமைப்பு. உங்க மனசு, எண்ணம், செயல், சிந்தனைகள் அத்தனையும் வியாபாரம் எப்படி பெருக்குவது, எப்படி அதற்கு உண்டான ஸ்ட்ராட்டஜிக் பிளானை வகுப்பது என்கின்ற திட்டத்தில் அமர்ந்து கொண்டு அந்த திட்டத்தை செயலாற்றி கொண்டு வெற்றியடையக்கூடிய ஒரு நல்ல மாதமாக இந்த மேசராசினருக்கு நிச்சயமாக அமையும். திருமணம் சார்ந்த சுப காரியங்கள் நடந்தேறுமா அப்படின்னு நீங்க கேட்டீங்கன்னா நிச்சயமாக திருமணம் சார்ந்த சுப காரியங்கள் இனிதே நடந்தேறக்கூடிய ஒரு காலகட்டம். ஏன்னா குரு பகவான் ரெண்டாம் இடத்துல உட்கார்ந்திருக்கார். இதுவரைக்கும் குடும்பஸ்தானத்தில் இருந்தார். இதுவரைக்கும் நான் உனக்கு குடும்பமே அமைத்து கொடுக்கலையே என்று இருக்கக்கூடிய மேசராசி என்பவர்களுக்கு இப்ப வக்ரமாக போகிறார். வக்ரம் அப்படின்னா இயல்புக்கு மாறிய தன்மை. இதுவரைக்கும் குடும்பத்தை அமைத்து கொடுக்காதவர்கள் இப்ப குடும்பத்தை அமைத்து கொடுக்கக்கூடிய நிகழ்வுகளையும் சந்தர்ப்ப சூழ்நிலைகளை நிச்சயமாக உருவாகும். ஏன்னா இந்த மாதத்தினுடைய பிற்பகுதியில் பார்த்தீங்கன்னா சுக்கிர பகவானும் களத்திர காரகன் என்று சொல்லக்கூடிய சுக்கிர பகவான் ஆட்சி பலத்தோட வலிமையாக ஏழாம் இடத்தில் அமர்ந்து கொண்டு இந்த மாதம் பதிமூன்றாம் தேதி எட்டாம் இடத்தில் வந்து அமர்ந்து குருவினுடைய பார்வை பெறுகிறார். அப்ப எட்டாம் இடம் என்பது வலிவேதனையை சொல்லக்கூடிய இடம் என்றாலும் திடீர் அதிர்ஷ்டத்தை கொடுக்கக்கூடிய இடம். அப்ப ஏழுக்கு அது இரண்டாம் இடம் என்கின்ற காரணத்தால குருவினுடைய பார்வை, பாக்யாதிபதியினுடைய பார்வை பெற்றிருக்கின்ற காரணத்தால திடீர் என்று திருமணம் பிக்ஸ் ஆகி திருமணம் நடக்கக்கூடிய கால சந்தர்ப்பத்தை இந்த மாதத்தினுடைய பிற்பகுதி உங்களுக்கு அமைத்து கொடுக்கும் அப்படிங்கிறதுல மாற்று கருத்தில்லை. குடும்பத்தில் ஒரு உறுப்பினர்களை இணைத்து கொள்ளக்கூடிய நிகழ்வு உங்களுக்கோ உங்களுடைய சகோதரர்களுக்கோ அல்லது உங்கள் உறவினர்கள் சார்ந்த விஷயத்துல சுப காரியங்களில் ஈடுபடக்கூடிய தன்மைகள் இந்த மாதம் உங்களுக்கு சிறப்பாக இருக்கிறது அப்படிங்கிறத ஸ்ட்ராங்காக நம்ம சொல்லலாம். அதே சமயத்தில் இந்த கடன் சார்ந்த விஷயங்கள், நோய் எதிர்ப்பு, பகை, வம்பு, வழக்கு, ஸோ இந்த மாதிரியான விஷயங்கள் எப்படி இருக்கும் அப்படின்னா கடன் நிச்சயமாக இருக்கும். ஏன்னா உங்கள் ராசி அதிபதியை விட ஆறாம் அதிபதி வலிமை பெற்றிருக்கக்கூடிய இந்த மாதம் கடன் அப்படிங்கிறது நிச்சயமாக இருக்கும். கடன் தன்னுடைய கெப்பாசிட்டிக்கு மேலே போகக்கூடாதுங்கிறதையும் ஞாபகத்தில் வைத்துக்கொள்ள வேண்டும். ஏன்னா கடனை வந்து எப்படியாவது ஒரு விதத்தில் வாங்கணும், வாங்க வைக்கக்கூடிய சந்தர்ப்பங்களை உருவாக்கும். ஏன்னா இந்த மாதத்தினுடைய பிற்பகுதியில் கூட ஏழாம் இடத்தில் அமர்ந்து கொண்டு உங்கள் ராசியை பார்க்கிறார். அப்போது கடன் ஏதோ ஒரு வகையில் உங்களுக்கு வரும். அது சுப கடன்களாக கன்வெர்ட் பண்ணிக்கிறது புத்திசாலித்தனம் என்பதை ஞாபகத்தில் வைத்துக்கொண்டு செயலாற்றுங்கள். அதே சமயத்தில் உடல்நலம் சார்ந்த விஷயத்திலும் கொஞ்சம் கவனம், எச்சரிக்கையுடன் இருக்கும். அது குறிப்பாக நியூரோ சம்பந்தப்பட்ட, அதாவது நரம்பு சம்பந்தப்பட்ட தொந்தரவுகள் வருவதற்கான வாய்ப்புகள், அல்லது சிலருக்கு வந்து பார்த்திங்கன்னா வயிற்று சம்பந்தப்பட்ட சின்ன சின்ன உபாதைகள் வருவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. அதை கொஞ்சம் சரியாக சரியான உணவு கட்டுப்பாடு, உடற்பயிற்சி எடுத்துக்கொள்வது நல்லது. எதிர்ப்புகள் அப்படிங்கிறது நிச்சயமாக இருக்கும். தொழில் ரீதியாக எதிர்ப்புகள் வரலாம், அல்லது வேற ஏதாவது ஒரு ரீதியாக உங்களுக்கு எதிர்ப்பாளர்கள் உருவாக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக இருக்கும். அந்த விஷயத்தில் கவனமாக நீங்கள் செயல்படணுங்கிறத ஞாபகத்தில் வச்சுங்க. கண்டிப்பாக உங்கள் வேலையிலாக இருக்கட்டும், தொழிலாக இருக்கட்டும், உங்களுக்கு உங்கள் சார்ந்த நீங்கள் செய்யக்கூடிய தொழில்கள் சார்ந்த விஷயத்தில் உங்களுக்கு எதிரிகள் இருக்கத்தான் செய்வார்கள். ஏன்னா உங்கள் ராசிநாதன் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதத்தினுடைய பிற்பகுதியில், இது இருபதாம் தேதி, அதாவது அக்டோபர் மாதம் இருபதாம் தேதி உங்கள் ராசிநாதன் நீச்சமாக அமருகிறார். அப்போ நீச்சம் அப்படின்னு என்ன? தியானத்தில் இருப்பதை போல. அப்போ உங்க ராசிநாதன் வீக்காக போகிறார். ஆறாம் அதிபதி உங்க ராசியை பார்க்கிறார். அப்போ எதிரிகள் உங்களை பார்த்து கொண்டிருக்கிறார்கள். அப்போ நீங்கள் விழிப்புணர்வுடன் இருக்கணுங்கிறத மட்டும் ஞாபகத்தை வச்சுங்க. வேலையாக இருந்தாலும் சரி, தொழிலாக இருந்தாலும் சரி, எதிரிலும் கொஞ்சம் ஒரு இக்கு வைத்து செயல்படணுங்கிறத ஞாபகத்தில் வைத்து கொண்டாலே போதுமானது. பாக்கியம் நன்றாக இருக்குமா, குழந்தை பாக்கியம் கிடைக்குமா அப்படிங்கிற கேள்வியை நீங்க கேட்டீங்கன்னா, குரு பகவான் ரெண்டாம் இடத்துல தான் உட்கார்ந்திருந்தார். இதுவரைக்கும் எனக்கு குழந்தை பாக்கியமே கொடுக்கலையே, குழந்தைக்கு சார்ந்த விஷயத்தில் சில தொந்தரவுகளைத்தான் கொடுத்து கொண்டிருந்தேன்னா, இப்ப குரு வக்ரமாக இருக்க போகிறார். குழந்தை காரகனான குரு பகவான் வக்ரமாக போகிறார். வக்ரம் என்ன? இயல்புக்கு மாறிய தன்மை. இதுவரை குழந்தை உங்களுக்கு கொடுக்கல, தடையை கொடுத்து கொண்டிருந்த விஷயங்கள் இப்போ அந்த தடையை நீக்கி உங்க குடும்பத்தில் ஒரு உறுப்பினரை இணைத்து கொள்ளக்கூடிய நிகழ்வுங்கிறதுனால குழந்தை பிறப்பு, அதாவது ஒரு உறுப்பினர் உங்க குடும்பத்தில் சேர போறாங்கன்னு அர்த்தம். அப்ப என்ன, குழந்தை பாக்கியம் கிடைக்க போகிறது. அதனால மனமகிழ்ச்சி சந்தோஷம் நிலவப் போகிறது. குடும்பத்தில் இருந்து வந்த கஷ்டங்கள், அதாவது எத்தனையோ கஷ்டங்கள் இருக்கலாம், எல்லாமே பாக்கியம் இருக்கு, குழந்தை பாக்கியம் மட்டும் இல்லைங்கிற ஒரு கஷ்டம் இருந்து எத்தனை பிரார்த்தனை வைத்திருக்கிற எத்தனை குலதெய்வம், அப்ப குலதெய்வத்தினுடைய அருள் ஆல உங்களுக்கு ஒரு நல்ல குழந்தை செல்வத்தை பெற்றெடுக்கக்கூடிய பாக்கியம் இந்த மாதம் உங்களுக்கு சிறப்பாக இருக்கிறது அப்படிங்கிறத ஸ்ட்ராங்காக நம்ம சொல்லலாம். அதே சமயத்தில் பார்த்தீங்கன்னா வெளிநாடு செல்லக்கூடிய வாய்ப்புகள் பிரகாசமாக இருக்கிறதா அப்படின்னு நீங்கள் கேள்வி கேட்டீங்கன்னா நிச்சயமாக உண்டு. எட்டாம் இடத்தை அந்த குரு பகவான் பார்த்திருக்கின்ற காரணத்தால, அந்த எட்டாம் இடத்தை புனிதப்படுத்துகின்ற காரணத்தால சொந்த ஊரை விட்டு வெளியே செல்லக்கூடிய வாய்ப்புகள். அப்போ எங்கே போகலாம்? ஊரை விட்டு வெளியே அதர் டிஸ்ட்ரிக்ட் போகக்கூடிய சந்தர்ப்பங்களை உருவாக்கும், அல்லது அதர் ஸ்டேட்டுக்கு போகலாம், அல்லது ஸ்டேட் டு ஸ்டேட் மாறலாம், அல்லது வெளிநாட்டுக்கு செல்லக்கூடிய வாய்ப்புகள் தேடி வரும். இது வரைக்கும் எனக்கு ஒரு நல்ல வேலை அமையல, சொந்த ஊர்லேயே தேடிட்டு இருக்கிற கிடைக்கல, இப்போ அப்ளை பண்ணி பாருங்க, வெளிநாடு வெளிமாநிலம் அதர் ஸ்டேட் வேலை நிச்சயமாக கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் இந்த கோச்சார ரீதியாக உங்களுக்கு இருக்கிறது அப்படிங்கிறத நம்ம ஸ்ட்ராங்காக சொல்லலாம். அதுவும் பார்த்தீங்கன்னா குடும்ப தலைவிகள், குடும்பஸ்தினர்கள் இந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கு கொஞ்சம் அலைச்சல் திருச்சல்கள் இருந்தாலும் குடும்பத்துக்காகத்தான், குடும்பத்தினுடைய நலனுக்காகத்தான் நம்ம உழைக்கிறோம் அப்படிங்கிற விஷயத்தில் இருக்கும். பட் பெரிய டென்ஷனை உங்களுக்கு கொடுக்காது. அதே சமயத்தில் வயதானவர்கள், அறுபது வயதிற்கு மேற்பட்டவர்கள் ஒரு சொந்த தொழிலை ஆரம்பிக்கலாம்னா இந்த காலகட்டம் வேண்டாம். என இரண்டு கிரகங்கள் வக்ரமாகி இருக்கின்றது. அதே சமயத்தில் சூரியனும் நீச்சமாக இருக்க போகிறார். அப்போ என்ன என்ன செய்து கொண்டிருக்கிறீர்களோ அதை அப்படியே கண்டினியூ பண்ணிக்கிங்க, போதுமானது, பெரிய பாதிப்பை ஏற்படுத்தாது. சரி, யாரு தான் நம்ம ஜாக்கிரதையா இருக்கணும், எச்சரிக்கையாக இருக்கணும் இந்த மேசராசி என்பர்கள் அப்படின்னு எடுத்துக்கொண்டால், யாருக்கெல்லாம் இப்போ புதன் திசை நடந்து கொண்டிருக்கிறது, உங்க சார்ட்ல பாருங்க, யாருக்கெல்லாம் புதன் திசை நடந்து கொண்டிருக்கிறது அல்லது புதன் புத்தி ஓடிக்கொண்டிருக்கிறது அப்படின்னு நீங்க நினைச்சீங்கன்னா உங்களுக்கு கடன், நோய், எதிர்ப்பு, பகை, வம்பு, வழக்கு இது சார்ந்த விஷயத்தில் ஒரு மாதிரியான ஒரு டென்ஷனையும் ஒரு மன அழுத்தத்தையும் உங்களுக்கு உருவாக்கும். ஸோ இவங்க கொஞ்சம் ஜாக்கிரதையாக எச்சரிக்கையுடன் இருக்கணும் என்பதை ஞாபகத்தில் வைத்து கொண்டாலே போதுமானது. சரி, ஒரு நல்ல தெய்வ வழிபாடு இந்த மாதம் அப்படின்னு எடுத்துக்கொண்டால் இந்த புரட்டாசி மாதமாக இருக்கின்ற காரணத்தால் சனிக்கிழமை அன்று உங்களுடைய குலதெய்வத்தை சென்று வழிபடுவது அனைத்து விதத்திலும் மேன்மையை தரும். அதே சமயத்தில் உங்கள் ராசிநாதன் நீச்சமாக கூடிய இந்த மாதத்தில் உங்கள் ராசிநாதனுடைய தெய்வம் என்று சொல்லக்கூடிய முருகப்பெருமானை சென்று வழிபடுவது உங்களுடைய மன அமைதி, மன போராட்டம், உங்களுடைய செயல்களில் ஏதாவது தடங்கல்கள் இருந்தால் அது நிவர்த்தியாகுங்கிறதுல எந்தவித மாற்று கருத்தும் கிடையாது.